அடுத்து பார்க்க போகிறது சபாஸ்டியன், டாக்டர் சபாஸ்டியன். அவங்க வந்து டிசைன் டூல்ஸ் வாங்கியிருக்காங்க. அது என்னென்ன உளின்னு பார்ப்போம். ஒரு செட்டு உளி வாங்கியிருக்காங்க. எட்டு சுள்ளு குழவு, எட்டு டேப்பர் குழவு, ஃபோர் கீத்துளி, மூணு வழுத்தகடு, ஏழு மட்டத்தகடு. அதில் ரெண்டு உளி வந்து ஃப்ரீயாக வந்துடும். மொத்தம் முப்பத்தி ரெண்டு உளி ஒரு செட்டு. மூன்று பஞ்ச் கம்பி வாங்கியிருக்காங்க. ஸ்டார் பஞ்சு, சாமி நெக்லஸ்ஸு, வட்ட பஞ்சு சிக்ஸ் எம்எம். எப்போ அது என்னென்ன உளின்னு பார்க்கலாம். இப்போ எட்டு சுள்ளு குழவு என்னென்னு பார்க்கலாம். ஃபோர் எம்எம், சிக்ஸ் எம்எம், கால் இன்ச், பதினாறு எம்எம், அரை இன்ச், முக்கால், ஒரு இன்ச், ஒன்றரை இன்ச். இது வந்து சுள்ளு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் இதுக்கு இதுக்கும். இது வந்து சுள்ளு குளவுளி. அடுத்து வந்து டேப்பர் பார்த்துருவோம். ஃபோர் எம்எம், சிக்ஸ் எம்எம், கால் இன்ச், பதினாறு எம்எம், அரை இன்ச், முக்கால் இன்ச். வீடியோவில் ஏதாவது நான் உளியை மாற்றிருப்பேன், அதனால் நான் பேர் தெரிய மாட்டுது. இது வந்து ஒரு இன்ச், அதனால தான் இந்த பேனா வச்சு எழுதி வச்சுருக்கேன். இது ஒன்னே கால். இது வந்து டேப்பர் குழவு. அடுத்து வந்து கீத்துளி பார்ப்போம். ஃபோர் எம்எம், சிக்ஸ் எம்எம், கால் இன்ச், அரை இன்ச் கீத்துளி. அடுத்து வந்து வழுத்தகடு மூணு பார்ப்போம். அரை இன்ச். இது வந்து பன்னெண்டு எம்எம். சின்ன சின்ன நைஸ் ஒர்க்குக்கு சூப்பர் செமையாக இருக்கும் அடிக்கிறதுக்கு. அரை இன்ச் உளி மாதிரியே. இது இந்த நாலு உளியும் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக போகுது. அவங்க வந்து ஒரு மூணு பஞ்சு கம்பி வாங்கியிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். இந்த இருக்குது மூணு பஞ்சு கம்பி. ஆற்றாள் வந்து இது ஒரு கம்பி உளி தான். இது வந்து நான் இனிமேல் தீட்டி ரெடி பண்ணணும். இப்போதைக்கு என்கிட்ட வந்து பஞ்சு கம்பி வந்து நெக்லஸ், சாமியோட நெக்லஸ் வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை வந்து நான் தீட்டி ரெடி பண்ணணும் இந்த கம்பி உளியை. அதனால தான் ஒன் ஃபிஃப்டி வருது இது. அதே மாதிரி இந்த ராடை நான் வெட்டி இதில் வந்து நான் ட்ரில் போடணும். ட்ரில் போட்டு அதை வந்து ஷேப்புக்கு கொண்டு வரக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆயிரும். அதனால தான் ஒன் ஃபிஃப்டி. இது வந்து ஸ்டார் நம்ம வந்து அறத்தில் ராவணும், மெனக்கட்டு பண்ணணும். இது வந்து ஸ்டாரு. இதெல்லாம் வந்து ஒன் ஃபிஃப்டி வரும். இந்த மூணு ஒளி அவங்களுக்கு மொத்தம் வந்து முப்பத்தஞ்சு ஒளி போகுது. ஒரு செட்டு முப்பத்தி ரெண்டு ஒளி, இந்த மூணு பஞ்சு மொத்தம் முப்பத்தி அஞ்சு ஒளி. பார்சலுக்கு பண்ணிவிட்டு பில்லை வந்து நான் நெக்ஸ்ட்டில் கா வீடியோவில் காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நண்பா, இந்த டூல்ஸு வந்து தங்கச்சி காவியாக்கு போகுது. இது பாருங்கள், இது நாலஞ்சு ஒளி ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். ஒரு க ரெண்டு கட்டை ஃப்ரீ கொடுத்துருக்கேன். அவங்க வேலை பழகிட்டு இருக்காங்க.